Welcome to 5 Minute Videos. Social மீடியாவில் அடிக்கடி ஏதாவது ஒரு விஷயம் trend ஆகிட்டு இருக்கும். அந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி சோஷியல் மீடியாவில் இருக்க நிறைய பேர் அவங்களோட வீடியோஸை போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி 2020 ட்ரெண்டான ஒரு விஷயம்தான் ரேண்டோநாட்டிகா. இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணியும் லட்சக்கணக்கானவங்க வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட டீனேஜ் குரூப் இந்த ட்ரெண்ட்ல ஒரு வீடியோவை ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அப்படி அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்றதை பத்தியும் இந்த ரேண்டோநாட்டிகா ட்ரெண்டை பத்தியும் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான UPI ID இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். 2020 லான்ச் செய்யப்பட்ட ஒரு interesting ஆன ஆப் தான் ரேண்டோநாட்டிகா. இதை ஒரு ஆப்னு சொல்கிறத விட ஆல்டர்னேட் ரியாலிட்டி கேம்னு சொல்லலாம். இந்த ஆப்போட ஒர்க்கிங் கான்செப்ட் என்னன்னா, இதுக்குள்ள என்டர் ஆன வாட்டி உங்களுக்கு 3 ஆப்ஷன்ஸை காட்டும். அதோட பேரு அட்ராக்டர், வாய்ட், அனாமலி. இதில் அட்ராக்டர் ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா அதிக பேர் போன இடத்த உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணும். அதுவே வாய்ட் ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா யாருமே பெருசாக பயன்படுத்தாத ஒரு கோஆர்டினேஷனை உங்களுக்கு காட்டும். அங்கே போய் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதுவே அனாமலியை சூஸ் பண்ணீங்கன்னா முதல்ல பார்த்த 2 ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று ரேண்டமாக உங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்கும். இதை கேட்கும்போது கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் இந்த ஆப்போட பேசிக் கான்செப்ட் என்னன்னா, இதை யூஸ் பண்றவங்கள உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண வைக்கிறது தான். அந்த ஆப்ல குறிப்பிடுற கோஆர்டினேஷனுக்கெல்லாம் போகும்போது அவங்க என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை வேணா கண்டுபிடிக்க முடியும். லைக் ஒரு அழகான சீனரியான ஒரு பிளேஸை கூட கண்டுபிடிக்க முடியும், இல்ல ஒரு சுடுகாட்டை கூட கண்டுபிடிக்க முடியும், இல்ல வேற ஏதாவது ஒரு வித்தியாசமான விஷயத்தை கூட கண்டுபிடிக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு ஒர்க்கிங் கான்செப்டோட ரேண்டோநாட்டிகா லான்ச் செய்யப்பட்டுச்சு. இதை லான்ச் ஆன கொஞ்ச நாட்கள்லயே நிறைய பேர் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இந்த ஆப் லான்ச் ஆன கொஞ்ச நாள்லயே வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ரொம்ப பெரிய அளவுல பாப்புலராக ஆரம்பிச்சது. இந்த ஆப்ல காட்டுற கோஆர்டினேஷனுக்கு போற மாதிரியான யூடியூப் வீடியோஸும் டிக்டாக் வீடியோஸும் நிறையவே அந்த டைம்ல பிரபலமாக ஆரம்பிச்சது. அண்ட் போக போக இது ஒரு ட்ரெண்டாவும் மாற ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து டீனேஜ் பசங்கள் ஆரம்பிச்சு நிறைய பேர் இந்த ட்ரெண்ட்ல வீடியோஸ் போட ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல எல்லா ஆப்ஸ் மாதிரியும் இதுல நிறைய நிறைய நல்ல இடங்கள் தான் காட்டப்பட்டுச்சு. ஆனா அதுல என்ன சுவாரஸ்யம் இருக்கு, போக போக அதை யூஸ் பண்றவங்க அனாமலின்ற ஒரு ஆப்ஷனை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து இந்த ஆப்பை சுத்தி நெகட்டிவான பல்வேறு விஷயங்கள் பரவ ஆரம்பிச்சது. உதாரணத்துக்கு அந்த அனாமலி ஆப்ஷனை சூஸ் பண்ணவங்கள நிறைய பேரோட கோஆர்டினேஷன் சுடுகாட்டுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. இன்னும் சில பேரையெல்லாம் அபேண்டன் ஹவுசஸ், மிடில் ஆஃப் நோவேர்னு பல கிரேசியான இடங்களுக்கு அந்த ஆப் வழிகாட்டி இருக்கு. இப்படி இந்த ரேண்டனாட்டிக்காவை யூஸ் பண்றது ஒரு ஃபன்னான அனுபவமாகவும் திகில் நிறைந்த அனுபவமாகவும் மாறி மாறி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இந்த ரேண்டனாட்டிக்காவை மையப்படுத்தி நடந்துச்சு. முதல்லயே பார்த்தோம், இந்த ஆப் டீனேஜ் பசங்கள்ல ஆரம்பிச்சு பலர் மத்தியிலையும் பிரபலமாக இருந்தது. இந்த ஆப்பை யூஸ் பண்ணும்போது கிடைக்கிற கோஆர்டினேஷனுக்கு போறத வீடியோவை ஷூட் பண்ணி டிக்டாக் அக்கௌண்ட்ஸ்ல போடுறதும் யூடியூப்ல போடுறதும் ஒரு trend ஆவே அப்போ மாறி இருந்துச்சு. அதே மாதிரி 2020ஆம் ஆண்டோட ஜூன் 19ஆம் தேதி சியாட்டில் நகரத்தை சேர்ந்த சில டீனேஜ் பசங்க இந்த ஆப்ல அனாமலி ஆப்ஷன்ல ஒரு கோஆர்டினேட்டை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்காக ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அந்த ஆப்பும் ஒரு கோஆர்டினேட்டை காட்டியிருக்கு. அந்த கோஆர்டினேட்ஸை மேப்ல போட்டு செக் பண்ணும்போது தான் அது சியாட்டலோட மெயின் ஏரியாஸ்ல இருந்த ஒரு பகுதி கிடையாது. சியாட்டலை விட்டு மேற்கு பகுதியில் ரொம்ப தள்ளி இருந்த ஒரு பீச்சை மையமாக வச்சு தான் அந்த கோஆர்டினேட் கொடுக்கப்பட்டிருந்தது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அது வரைக்கும் அந்த டீனேஜ் குரூப்ல யாருமே அந்த ஏரியாவுக்கு போனதே கிடையாது. ஸோ எல்லாருமே எக்ஸைட்டடாக இருக்காங்க. உடனடியாக அந்த பகுதிக்கும் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த இடத்தை இவங்க ரீச் பண்ணியும் இருக்காங்க. மேற்கு சியாட்டல்ல இருக்க ரிமோட் பீச் ஏரியாஸ்ல ஒன்னான அதுல பெருசா எந்த விதமான பயன்பாடும் இல்லை. அந்த ஏரியா எப்படிப்பட்ட ஒரு ஏரியானா டைரக்டா நம்ம ஊர்ல இருக்க பீச் மாதிரி உடனே ஆக்சஸ் பண்ண முடியாது. அந்த கடற்கரையே கொஞ்சம் ஆழமான பகுதி மாதிரி தான் இருக்கு. ஸோ நடந்து போறதுக்கு ஒரு பாதை மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. அதுவே பீச்சுக்கு போகணும்னா கீழே இறங்கி நடந்து போற மாதிரியான ஒரு செட்டப்ல இருக்க ஒரு பீச் அது. அங்க அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களோட கண்ணில் ஒரு வித்தியாசமான பொருள் பட்டிருக்கு. அது என்னன்னா ஒரு பிளாக் சூட்கேஸ். கீழே எரோஷனை தடுக்கிறதுக்காக போடப்பட்டிருந்த கற்களுக்கு நடுவுல அந்த சூட்கேஸ் கரையொதுங்கி இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்ததும் இவங்க எல்லாரும் எக்ஸைட்டட் ஆயிருக்காங்க. டீனேஜ் பசங்களுக்கே இருக்க ஆர்வத்துல உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்க 2-3 பேர் கீழே இறங்கி இருக்காங்க. மீதி இருந்தவங்க மேல நின்னுட்டு சேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கீழே இறங்கி அந்த சூட்கேஸ் கிட்ட போன பசங்க முதல்ல கவனிச்சது அதுல இருந்து வந்துகிட்டு இருந்த ஒருவித பேட் ஸ்மெல்ல தான். அந்த சூட்கேஸ் கிட்ட போக போக அந்த ஸ்மெல் இன்னும் பயங்கரமா வர ஆரம்பிச்சது. எப்படியோ அந்த சூட்கேஸை ஓபன் பண்ணியிருக்காங்க. அதை ஓபன் பண்ணும்போது ஸ்மெல் இன்னும் பயங்கரமா வந்திருக்கு. என்னடா இதுன்னு அது மேல இருந்த கவரை விளக்கி பார்த்திருக்காங்க. பார்த்தவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா உள்ள இருந்தது வெட்டப்பட்ட மனித உடல் பாகங்கள். இதை பார்த்ததும் லிட்ரலி அங்க இருந்த எல்லாருமே ஷாக் ஆகியிருக்காங்க. உடனடியா 911க்கு கால் பண்ணி இதை பத்தி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் அவங்களுக்கு கிடைச்ச அடுத்த அரை மணி நேரத்துல அங்க ஒரு பெரிய போலீஸ் டீமே வந்திருக்காங்க. வந்தவங்க அந்த டீனேஜ் பசங்க கிட்ட என்ன நடந்ததுன்னு முழுசுமா விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சதுக்கு அப்புறமா அந்த பிளாக் சூட்கேஸை அவங்க ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. உள்ள இருந்தது அவங்க ரிப்போர்ட் பண்ண மாதிரியே வெட்டப்பட்ட மனித உடல் பாகங்கள் தான். இதுல என்ன விஷயம்னா அங்க ஒரு சூட்கேஸ் மட்டுமே கண்டுபிடிக்கப்படல. இதே மாதிரி தண்ணியில மிதந்துட்டு இருந்த வேற ஒரு சூட்கேஸையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதையும் ரெக்கவர் பண்ணதுக்கு அப்புறமா உடனடியா அதை ஃபாரன்சிக் அனாலிசிஸ்க்காக அனுப்பி வச்சிருக்காங்க.
அந்த பாடிஸை ஃபாரன்சிக் அனாலிசிஸ்க்கு அனுப்புனதுக்கு அப்புறமா அந்த பசங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் ஃபார்மலா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிட்டு அவங்க எல்லாரையும் விடுதலை பண்ணியிருக்காங்க. ஆனா கொலை செய்யப்பட்டது 2 பேருனும் அதுல ஒரு ஆண் இன்னொருத்தங்க பெண்ணுன்றதையும் அவங்க கண்டுபிடிச்சாங்க. உடற்கூராய்வுல அவங்களோட உடல்ல புல்லட் வூண்ட்ஸ் இருந்ததையும் கண்டுபிடிச்சாங்க. அதை வச்சு பார்க்கும்போது முதல்ல அவங்க துப்பாக்கியால சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கணும், அதுக்கப்புறம் தான் அவங்களோட உடல் தனித்தனி பாகங்களா வெட்டப்பட்டிருக்கணும். அதுவும் வெட்டப்பட்ட உடல் பாகங்கள் எல்லாம் ரொம்பவே அன்ஈவனா இருந்திருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது இது பிளான் பண்ணி வேணும்னே பண்ண கொலைகள் எல்லாம் கிடையாது. யாராவது கோவத்துல பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு தெரியாம அவசர அவசரமா அவங்களோட உடல்களை பல துண்டுகளா வெட்டி இப்படி டிஸ்போஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஃபாரன்சிக் அனாலிசிஸ்ல தெரிய வந்தது. இந்த தகவல்கள் எல்லாம் கிடைச்சிட்டாலும் இறந்து போன அந்த 2 பேர் யாருன்றதை கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரியான சமயத்துல அமெரிக்காவில் என்ன பண்ணுவாங்கன்னா, பெயர் தெரியாத ஆண் பிணமா இருந்தா ஜான் டோ, பெயர் தெரியாத பெண் பிணமா இருந்தா அதுக்கு ஜேன் டோன்னு பேர் வச்சு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்பாங்க. அதன் அடிப்படையில் இறந்து போனவங்களுக்கு ஜான் டோ, ஜேன் டோன்னு பேர் வச்சு அந்த இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ சியாட்டில் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, முதல்ல லோக்கல்ல பதிவு செய்யப்பட்ட மிஸ்ஸிங் பர்சன் கேசஸ் எல்லாம் எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா கடந்த ஒரு மாதத்துக்குள்ள, அதாவது 2020ஆம் ஆண்டோட மே ஜூன் இந்த காலகட்டத்தில் இவங்களை காணோன்னு யார் சம்பந்தமாவெல்லாம் கேஸ் ஃபைல் செய்யப்பட்டிருக்கோ அதையெல்லாம் எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க சியாட்டில் போலீஸ். இந்த டைம்ல எல்லாம் அந்த டீனேஜ் பசங்க அந்த பாடியை கண்டுபிடிக்கும் போது ஒரு வீடியோவை ஷூட் பண்ணதா பார்த்தோம் இல்லையா, அதை டிக்டாக்ல அப்லோட் பண்ணிட்டாங்க. டிக்டாக்ல அப்லோட் பண்ண ஒரு நாள்லயே இந்த வீடியோ பயங்கர வைரல் ஆயிருக்கு. அடுத்து வந்த 4-5 நாள்லயே கிட்டத்தட்ட 2 கோடி வியூஸுக்கும் மேல போயிருக்கு அந்த வீடியோ. பல லட்சம் முறை அந்த வீடியோ ஷேர் செய்யப்பட்டுச்சு. இதனால அமெரிக்காவில் இருந்த மேஜர் நியூஸ் சேனல்ஸ் இந்த ஒரு விஷயத்தை கவர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால இந்த கேஸ்க்கு ஒரு நேஷன் வைட் அட்டென்ஷனும் கிடைச்சது. இப்படி ஒரு அட்டென்ஷன் கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த கேஸை ரொம்ப சீக்கிரத்துல இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய ப்ரெஷரும் சியாட்டல் போலீஸ்க்கு ஏற்பட்டுச்சு. இதனால கொஞ்சம் வேகமா அவங்க செயல்படவும் ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க மிஸ்ஸிங் பர்சன்ஸ் பத்தின கேஸையெல்லாம் அனலைஸ் பண்ணிக்கிட்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட கேஸ் இவங்களோட அட்டென்ஷனை ஈர்த்திருக்கு. அந்த கேஸ் எப்போ பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா, அந்த பீச்ல அந்த பாடிஸ் கண்டுபிடிக்கப்படுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த கேஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த கேஸோட டீடைல்ஸை எடுத்து பார்க்கும்போது 35 வயசான ஜெசிகா லூயிஸ்ன்ற ஒரு லேடியும் அவங்களோட 27 வயசு பாய் ஃப்ரெண்ட் ஆஸ்டின் வீனரும் காணாம போயிட்டதா ஜெசிகாவோட ஃபேமிலி அரௌண்ட் ஜூன் 12, 13ஆம் தேதி வாக்குல மேன் மிஸ்ஸிங் கேஸை ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த கேஸ் ஃபைல் செய்யப்பட்ட டைம் ஃபாரன்சிக் அனாலிசிஸ்ல கிடைச்ச தகவல்களை எல்லாம் ஒன்று சேர்த்து பார்க்கும்போது ஒருவேளை இறந்து போனது ஜெசிகா அண்ட் ஆஸ்டினா இருப்பாங்களோன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. உடனடியா அந்த கேஸை ஃபைல் பண்ண ஜெசிகாவோட ஃபேமிலியை கான்டாக்ட் பண்ணி அந்த 2 பேரோட போட்டோஸை காட்டியிருக்காங்க. அண்ட் அவங்க அது ஜெசிகா அண்ட் ஆஸ்டின் தான்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
இதுக்கப்புறம் தான் கேஸ் வேகம் எடுக்க ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் போலீஸ் அந்த கேஸை சால்வ் பண்ண ரொம்ப நாட்கள் ஆகல. போலீஸ் இந்த கேஸை எப்படி கிராக் பண்ணாங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஜெசிகா அண்ட் ஆஸ்டினை பத்தி முதல்ல பார்த்தலாம். ஜெசிகா லிவிஸ், ஆஸ்டின் வீனர் இவங்க மேரிட் கப்பல் கிடையாது. ஆனா ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் 8 வருஷத்துக்கு மேல சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு 4 பசங்களும் பிறந்திருக்காங்க. இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட விசாரிக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல டைப் பண்ற மாதிரியான தகவல்களை தான் சொல்லியிருக்காங்க. பெருசா யாருக்கும் பிரச்சனை தராம முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியான ஒரு டைப் தான் இந்த ரெண்டு பேருமே. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய ஜாப்லலாம் இல்லை, பட் ஓரளவுக்கு இவங்களையும் பசங்களையும் டேக் கேர் பண்ணிக்கிற அளவுக்கான ஜாப்ல தான் இருந்து வந்திருக்காங்க. எல்லாமே ஸ்மூத்தாக தான் போயிருக்கு அன்டில் கொரோனா டைம் வரைக்கும். அப்போ நடந்ததை பத்தி எல்லாம் புதுசா யாருக்கும் விளக்கமே தேவையில்லை. கொரோனா டைம்ல உலகம் பூராவும் அப்படியே முடங்கி இருந்தது. இதனால பல பேரோட வாழ்வாதாரமே நாசமாச்சு. அந்த பிரச்சனையில சிக்கினாங்க ஜெசிகாவும் ஆஸ்டினும். ஜெசிகா வயசானவங்களை கேர் பண்ணிக்கிற ஒரு ஹோம்ல ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதனால அவங்களோட வேலைக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படல. ஆனா ஆஸ்டினோட வேலை அப்படி கிடையாது, கொஞ்சம் பிரச்சனையா தான் இருந்திருக்கு. எப்போ கோவிட்னால அவர் ஒர்க் பண்ண ஷாப்பை மூடினாங்களோ அப்பவே அவருக்கு வேலை இல்லாம போயிருக்கு. அவங்க கிட்ட இருந்த கொஞ்சம் சேவிங்ஸை வச்சு எப்படியோ சில மாசங்களை ஓட்டியிருக்காங்க. ஆனா போக போக நிலைமை சரியாகிற மாதிரியே தெரியல. அவங்க கிட்ட இருந்த பணமெல்லாம் தீர்ந்ததும் அவங்க வாழ்ந்து வந்த வீட்டுக்கு வாடகை கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படவும் அங்கிருந்து வெளியேற முடிவு பண்ணாங்க. இதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட பசங்களை ஜெசிகாவோட அம்மா வீட்டில் விட்டுட்டு இவங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா எப்படியாவது சர்வை பண்ண பார்த்திருக்காங்க. நிலைமை சரியானதும் மறுபடியும் பசங்களை கூப்பிட்டுக்கலான்றது அவங்களோட ஐடியாவா இருந்திருக்கு. இதுக்காக நிறைய இடங்கள்ல கம்மி ரெண்ட்ல ஏதாவது வீடு வாடகைக்கு கிடைக்குதான்னு தேடி இருக்காங்க. ஆனா அவங்களோட நேரமோ என்னமோ தெரியல, அவங்க எதிர்பார்த்த ரெண்ட்டுக்கு வீடே கிடைக்கல. அப்படி இருக்கும்போது தான் $500 ஒரு ரூம் மட்டும் ரெண்ட்டுக்கு இருப்பதா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அவங்களோட கண்ணில் பட்டிருக்கு. ஒரு ரூமுக்கு மட்டும் ஒரு மாசத்துக்கு $500ன்றது ரொம்ப பெரிய அமௌண்ட் தான். பட் ஸ்டில் கோவிட் டைம்ல அது கிடைக்கிறதே பெருசுன்றதால அந்த ரூமுக்கு ரெண்டு பேரும் ஷிஃப்ட் ஆகியிருக்காங்க. அந்த வீட்டோட ஓனர் மைக்கேல் லீ டட்லி. இவர் கொஞ்சம் மோசமான பேர் வழி போல. ரெண்டெல்லாம் கரெக்ட் டைம்ல வரணும், பிரச்சனை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு அங்க ஷிஃப்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட கண்டிஷன்ஸையும் போட்டிருக்காரு போல. இதையெல்லாம் அங்க போன சில நாட்கள் கழிச்சு ஜெசிகா அவங்களோட அம்மா கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் 2020ஆம் ஆண்டோட ஏப்ரல் மாசத்துல இருந்து அவங்களுக்கு சரியான வேலை எதுவும் கிடைக்காததால சரியா ரெண்ட்டை பே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இப்படியே ஒரு மாசம் போகுது, 2 மாசம் போகுது. ஆனா அவங்க ஏர்ன் பண்றதெல்லாம் அவங்க சர்வை பண்றதுக்கே சரியா இருந்ததே தவிர அவங்களால ரெண்ட்டை ஆன் டைமுக்கு பே பண்ண முடியாமையே இருந்திருக்கு. அந்த வீட்டோட ஓனரும் சில முறை கேட்டிருக்காரு போல. இதனால அவங்களுக்குள்ள சண்டைகளும் ஏற்பட்டிருக்கு. இதை பத்தியும் ஜெசிகா அவங்களோட அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. அண்ட் ரொம்ப சீக்கிரத்திலேயே நாங்க அந்த இடத்த வெக்கேட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க ஜெசிகா. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த சண்டை பெருசா இருக்கு.
ஜெசிகாவும் ஆஸ்டினும் அங்கிருந்து வெளியே கிளம்ப பார்த்திருக்காங்க. வெளியே போனா எங்க நம்மளோட வாடகை கிடைக்காம போயிடுவோன்ற ஒரு எண்ணத்துல டட்லி அவர்கிட்ட இருந்த துப்பாக்கியை எடுத்து ரெண்டு பேரையும் மிரட்டி இருக்காரு. ஆனாலும் ஜெசிகாவும் ஆஸ்டினும் அங்கிருந்து வெளியேறுவதில் உறுதியா இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல கோவத்துல ரெண்டு பேரையும் சுட்டு கொன்றிருக்காரு டட்லி. இது நடந்தது 2020ஆம் ஆண்டோட ஜூன் 9ஆம் தேதி. இந்த விஷயம்லாம் எப்படி தெரிய வந்ததுன்னா, பின்னாடி போலீஸ் விசாரிக்கும் போது, அதாவது சரியான ஆதாரங்களோட டட்லி இனிமே தப்பிக்க வழியே இல்லைன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினாங்க போலீஸ். அதுக்கப்புறம் தான் இந்த விஷயமெல்லாம் வெளியே தெரிய வந்துச்சு. இது சம்பந்தமான விசாரணையில் இருக்கும்போது தான் ஜூன் 9ஆம் தேதி ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருந்ததை போலீஸ் கண்டுபிடிச்சாங்க. ஒருவேளை போலீஸ் அப்பவே அவங்க செய்ய வேண்டியதை செஞ்சிருந்தா கண்டிப்பா இந்த கொலைகளை பத்தி அப்பவே தெரிய வந்திருக்கும்னு சொல்றாங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னா, ஜூன் 9ஆம் தேதி ராத்திரி டட்லி வீட்டுக்கு பக்கத்துல இருந்தவங்க கிட்ட இருந்து 911க்கு ஒரு கால் வந்திருக்கு. அந்த கால் பண்ணவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டட்லி வீட்டுல இருந்து துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்டதாவும் அதன் தொடர்ச்சியா யாரோ என்ன விட்டுடு நான் இங்கிருந்து வெளியே போயிடுறேன்னு கெஞ்சின மாதிரி சத்தம் கேட்டதாவும் அந்த கால்ல சொல்லியிருக்காங்க. அந்த காலை தொடர்ந்து போலீஸ் டட்லி வீட்டுக்கு சோதனை பண்ண போயிருக்காங்க. ஆனா டட்லி போலீஸை வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுத்திருக்காரு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்தியாவில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா அமெரிக்காவில் இது சாத்தியம். போலீஸ் ஒரு முறையான சர்ச் வாரண்ட் இல்லாம ஒருத்தரோட வீட்டுக்குள்ள அன்ஆத்தரைஸ்டா என்டர் ஆக முடியாது. ஒருவேளை அவங்க எதையும் கண்டுபிடிக்கலன்னா அதுவே போலீஸ்க்கு ரொம்ப பெரிய தலைவலியா வந்து மாறும். ஏன்னா போலீஸ் தன்னோட பிரைவசியை மதிக்கல, தன்னோட வீட்டுக்குள்ள முறையான அனுமதி வாங்காம நுழைஞ்சிட்டாங்கன்னு சொல்லியெல்லாம் ஒருத்தர் கேஸ் போட்டார்னா அதுக்கு லட்சக்கணக்கான டாலர்களை நஷ்ட ஈடா கொடுக்க வேண்டி வரும். இதனாலேயே கரெக்டான எவிடன்ஸ் இருந்தா மட்டும்தான் போலீஸ் அந்த கேஸையே ப்ரொசீட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை அங்க இருக்கு. இதன் காரணமா டட்லி நீங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லவும் போலீஸ் அங்கிருந்து வெளியேறிட்டாங்க. ஆனா கன் ஷாட்ன்றது ரொம்ப பெரிய விஷயம் தான். அதை பேஸா வச்சு கூட போலீஸ் உள்ள போயிருக்கலாம். ஆனா போலீஸ் ஏனோ அதை செய்யாம திரும்பி இருக்காங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா டட்லி என்ன பண்ணியிருக்காருன்னா, செத்து போன அந்த ரெண்டு பேரையும் துண்டு துண்டா வெட்டி இருக்காரு. வெட்டி ரெண்டு சூட்கேஸ்ல போட்டு சியாட்டலுக்கு வெளியே கொண்டு வந்து ரிமோட் ஏரியாஸ்க்கு போய் அந்த பெட்டிகள் ரெண்டையும் டிஸ்போஸ் பண்ணியிருக்காரு. பட் அந்த பிரச்சனை கண்டிப்பா வெடிக்கும்னு டட்லிக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதனால என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜெசிகா அண்ட் ஆஸ்டின் ரெண்டு பேரும் தங்கி இருந்த ரூமை ஃபுல்லா கிளீன் பண்ணியிருக்காரு. கிளீன் பண்ணது மட்டும் இல்லாம அந்த ரூமோட பெயிண்டையே மாத்தி அடிச்சிருக்காரு. இப்படி அந்த கொலையிலிருந்து தன்னால என்னவெல்லாம் பண்ணி தப்பிக்க முடியுமோ அத்தனையும் பண்ணியிருக்காரு டட்லி. இந்த சமயத்துல தான் ஜெசிகாவையும் ஆஸ்டினையும் காணோம்னு சொல்லிட்டு ஜெசிகாவோட அம்மா போலீஸ்ல மேன் மிஸ்ஸிங் கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த மேன் மிஸ்ஸிங் கேஸை ஃபைல் பண்ணியும் ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. ஆனா அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு போலீஸ்னால ட்ரேஸ் அவுட் பண்ணவே முடியல. கடைசியா அவங்க இருந்த வீட்டோட உரிமையாளரான டட்லி கிட்ட வந்து கேட்கும்போது, அவங்க ஒரு நாள் நைட்டு இங்கிருந்து ஓடி போயிட்டாங்க, எனக்கு தர வேண்டிய $1500 வாடகை பாக்கியை கூட கொடுக்காம ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கதையை சொல்லியிருக்காரு.
ஸோ இதை விசாரிச்ச போலீஸ் அவங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு வெளியே போயிருக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. போலீஸ் இப்படி ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு பல காரணங்களும் இருந்துச்சு. ஏன்னா பொதுவாகவே இந்த மாதிரி வீட்டை சொல்லிக்காம காலி பண்ணிட்டு போறவங்க அங்க நிறையவே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அது கொரோனா டைம், எல்லாருக்குமே பண பிரச்சனை இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க எங்கேயாவது வெளியே போயிருக்கலாம், கண்டிப்பா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க சியாட்டில் போலீஸ். ஆனா பிரச்சனை வேற விதமா மாறி இருந்ததை அவங்களும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போதான் ஜூன் 19ஆம் தேதி சியாட்டில் ஒரு ரிமோட் பீச் ஏரியாவில் ஒரு பிளாக் கலர் சூட்கேஸ் கண்டுபிடிக்கப்படுது. அதன் தொடர்ச்சியாக நடந்த விசாரணையில ஜூன் 30ஆம் தேதி சூட்கேஸ்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ரெண்டு பேரும் ஆஸ்டின் அண்ட் ஜெசிகா தான்றதை போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கிடைச்ச தகவல்களை எல்லாம் வச்சு அவங்க ரெண்டு பேரும் கடைசியா இருந்த அந்த வீட்டோட ஓனர் டட்லி அரெஸ்ட் பண்ண அவங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகல. டட்லி அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஜெசிகா அண்ட் ஆஸ்டின் ரெண்டு பேரும் இருந்த ரூமை செக் பண்ணியிருக்காங்க. அங்க இருந்த எல்லா எவிடன்ஸையும் வேணும்னே மறைப்பதற்காக எல்லாமே அழிக்கப்பட்டிருந்தது அவங்களுக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சது. இருந்தாலும் அந்த ரூமை இன்ச் பை இன்ச் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடினதுல அந்த ரூமோட சுவத்துல புல்லட் ஹோல்ஸ் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ரூமோட தரையிலையும் ரொம்ப மைன்யூட்டா சில ரத்த கரைகளை ஃபாரன்சிக் அனாலிசிஸ் டீம் கண்டுபிடிச்சாங்க. அந்த புல்லட்டோட அளவு அங்க கைப்பற்றப்பட்ட ரத்த மாதிரிகளையெல்லாம் வச்சு அங்க இறந்து போனது ஜெசிகா அண்ட் ஆஸ்டின் தான்றதையும் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம டட்லி கிட்ட இருந்த துப்பாக்கிகளை கைப்பற்றி அதுல இருந்த குண்டுகளோட அளவை செக் பண்ணும்போது அந்த சுவத்துல பதிஞ்சிருந்த குண்டோட அளவும் ஜெசிகா அண்ட் ஆஸ்டினோட உடம்புல கண்டுபிடிச்ச குண்டுகளோட அளவும் ஒரே மாதிரியா இருந்திருக்கு. சோ சந்தேகமே இல்லாம டட்லி தான் இந்த கொலைகளை பண்ணாருன்றது உறுதியாயிருச்சு. இதையெல்லாம் எவிடன்ஸோட நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே டட்லி தான் இந்த கொலைகளை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க தான். இதை பத்தி அவர்கிட்ட கேட்கும்போது நான் எதுவுமே பண்ணல, நான் நிரபராதின்ற மாதிரியே சாதிச்சிருக்காரு. ஆனா எப்போ போலீஸ் எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அவர் முன்னாடி வச்சாரோ இதுக்கு மேல தப்பிக்கவே முடியாதுன்னு டட்லிக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் செஞ்சதையெல்லாம் ஒத்துக்கிட்டு இருக்காரு டட்லி. கோவிட் டைமா இருந்ததால இவரோட கேஸை எடுக்கிறதுலயும் நிறையவே டிலேஸ் ஏற்பட்டிருக்கு. 2020 பதிவு செய்யப்பட்ட இந்த கேஸ் 2023 வரைக்கும் இழுத்துக்கிட்டே போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் இவரோட கேஸ்ல ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல 46 வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு டட்லிக்கு. இந்த டைம்ல அவரால் பரோல்லையும் வெளியே வர முடியாது. அண்ட் இப்போ ஜெயில இருக்காரு டட்லி. ஆக்சுவலா இந்த கேஸ் கண்டுபிடிக்கப்பட்டதே ஒரு எதிர்பாராத விஷயம்தான். ஒருவேளை அந்த டீனேஜ் பசங்க மட்டும் ரேண்டோநாட்டிக்கா பயன்படுத்தாம அந்த ஒரு இடத்துக்கு போகாம இருந்திருந்தா இந்த கேஸ் எவ்வளவு சீக்கிரம் முடிவுக்கு வந்திருக்குமா, இறந்து போனது யாருன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குமான்றது கூட சந்தேகமான விஷயம்தான். ஏன்னா அந்த ஒரு ரிமோட் ஏரியாவில் இருக்க பீச்சுக்கு மக்கள் போறது அரிதா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி போனாலும் ஒரு சூட்கேஸ் அங்க கரை ஒதுங்கி இருக்கிறத கவனிக்கிறதோ அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குறதோ கண்டிப்பா ரேரா நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த சூட்கேஸ்ல இருந்த உடல் பாகங்கள் ரொம்ப வேகமா டீகம்போஸ் ஆயிருக்கும். அண்ட் ஃபாரன்சிக் அனாலிசிஸ் மூலமா பெருசா எந்த விதமான தகவல்களும் கிடைக்காம போயிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அப்படி மட்டும் நடந்திருந்தா இறந்து போனது யாருன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குமா, இந்த கேஸ் முடித்து வைக்கப்பட்டிருக்குமான்னு கூட யாருக்குமே தெரியாது. எதிர்பாராத வகையில அந்த ரேண்டோநாட்டிகா ஆப்பும் அதை பயன்படுத்தின அந்த டீனேஜ் பசங்களும் இந்த டபுள் மர்டர் கேஸை சால்வ் பண்ண உதவி பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.